Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த அருமையான கால வேளையிலே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசுவார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை, நீங்கள் எதிர்பார்க்கிற பதிலை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவர் ஓசியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை கொண்டு உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேச வேண்டும் என்று விரும்புகிறார். வாசிக்கலாமா? ஓசியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அடையும்படி தொடர்ந்து போவோம்.
பாருங்களேன், அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படிக்கு தொடர்ந்து போவோம். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நாம் தேவைக்காக தேவனை தேடுகிறோம். தேவையை ஆண்டவர் சந்திப்பார், அது உண்மைதான். ஏனென்று சொன்னால் அவர் பரம தகப்பனாய் இருக்கிறபடியினால் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை நம்மை காட்டிலும் அதிகமாய் அறிந்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பார்வையிலே எப்பொழுதும் நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால் அவருக்கு என்ன தேவை, பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, நம்ம கேட்பதற்கு முன்பதாகவே நம்முடைய பரம தகப்பன் அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நாம் அறிவடைந்து தேவனை தேடுகிறவர்களாய், எனக்கு அன்பானவர்களே, நம்ம என்ன பண்ணோமா, தேவனை அதிகமாய் தேடுகிறவர்களாய், அவரை தேட தேட தேடத்தான் நம்மளை அறிந்து கொள்ள முடியும். அவர் எவ்வளவு அன்பானவர், எவ்வளவு மகத்துவமானவர், நம் மேல் வைத்த அன்பு எவ்வளவு பெரியது என்று அறிந்து கொள்ள முடியும். நாம் எப்பொழுதும் ஒரு தேவைக்காக பார்த்து கொண்டிருப்போமானால், தேவைக்காக தேவனை தேடுவோமானால், தேவை பெற்ற பிறகு, தேவை அடைந்த பிறகு நமக்கு எதுவுமே இருக்காது. மாறாக நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, தேவன் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர் என்று தெரியணும், ஆராயணும். அவர் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார் என்று ஆராயணும். எதுல? வேதத்துல. அப்படி நம்ம ஆராயும் பொழுது அது படிப்படியா படிப்படியா ஆண்டவரிடத்துல கிட்டி சேருமா. வாசிங்க தொடர்ந்து
அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தப்படுகிறது. அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார்.
பாருங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம் தேட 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 அருணோதயம் போல, அப்படின்னா சூரியன் உதிக்குதுல, அது போல ஆண்டவர் நம்ம இடத்துல என்ன பண்ணுவாராம், வருவாராம். அது ஆயத்தம் தெரியுமா? பாருங்க, விடியும் பொழுது நீங்க அதிகாலையில எழுந்து நீங்க ஜெபிக்கிறவர்களா இருந்தா அந்த அனுபவம் உங்களுக்கு தெரியும். நீங்க ஜெபிக்கிறவர்கள் பாத்தீங்கன்னா அதிகாலையில நீங்க ஜெபிக்கும் பொழுது கொஞ்சம் அப்படி வெளியே வந்து பாருங்களேன், சூரியன் என்ன பண்ணுமா, அதை உதிக்கிறதுக்கு முன்ன அப்படியே அந்த இருளெல்லாம் மாறி அப்படியே லைட்டா ஒரு வெளிச்சம், செந்நிறத்துல அப்படியே ஒரு காரியம் வரும். அப்ப அந்த எல்லாமே அந்த வெளிச்சம் வரும் பொழுது ஏ உதிக்க போதுடா அப்படின்ற மாதிரி தெரியும். அது போலதான் தேவன் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அப்படியே மாறுகிறதும், நம்முடைய தன்மை மாறுகிறதும், நம்முடைய வாழ்க்கையினுடைய கலர்னு சொல்லுவாங்கல்ல, the true colour will come out. அப்போதான் அது வெளியே வந்து நமக்குள்ள என்ன ஆவி இருக்குது, தேவனுடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறதை ஜனங்கள் அறிந்து கொள்வாங்க. அது மாத்திரமல்ல, முன்மாதிரி பின்மாதிரியாக மழை பெய்ய பொழுது எப்படி பூமி செழிப்பாய் இருக்கிறோமோ அதுபோல நம்ம செழிப்பாய் ஆசீர்வாதமாய் இருப்போம். இந்த நாளிலே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்றாரு, அநேகர் ஒரு காரியத்துக்காக, வேலைக்காக, திருமணத்துக்காக, பிள்ளைகளுக்காக, இல்லை என்று சொன்னால் கற்பம் தரிப்பதற்காக, இது போல அநேக தேவைகளை நாம் ஆண்டவரிடத்துல வருகிறோம். வருவது தவறல்ல, ஆனால் அதுதான் குறிக்கோளாய் அது மாத்திரம் போதும் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. எனக்கு அன்பானவர்களை, தேவனை அறிகிற அறிவு, தேவனை புரிந்து கொள்ள, ஆண்டவர் எனக்காக மரித்த தேவனை நான் இன்னும் அறியணும். அதனால்தான் ஃபாதர் பாடுறார்ல, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். நான் எப்படி பாடியிருப்பேன்னு தெரியாது, அது ராகத்தில் இருக்காது. ஆனா என் அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த பிரசன்னத்தை நாட வேண்டும், தேவனுடைய சமூகத்தை நாட வேண்டும், இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். God bless you. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாய் உம்மை தேடி உம்மை அறிந்து இன்னும் உம்முடைய பிரசன்னத்துடைய ஆழத்துக்குள் வர கர்த்தர் கிருபை செய்தருளும். இந்த தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் நீர் பேசி இருக்கிறீரே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சொல்லுகிறீரே, மகளே, ஒரு பொருளுக்காக, ஒரு ஒரு விஷயத்துக்காக என்னை தேடாமல் என்மேல் முழு அன்போடு முழு பலத்தோடு என்னை நேசிப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறதை நீர் உணர்த்தினதுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகள் இந்த கால வேளையில ஒரு மாற்றத்தோடு உம்மை உம்மை அதிகமாய் நினைக்க, உம்மும்மை தேட, இன்னும் அதிகமாய் ஜெபிக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும். ஆண்டவரே, பூமி எப்படி செழிப்பாய் இருக்கிறதோ, மழை பெய்த பிறகு எப்படி செழிப்பாய் இருக்கிறதோ, அதே வண்ணமாய் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய வழி நடத்த அந்த பிள்ளைகள் செழிப்புக்கு நேராய், ஆசீர்வாதம் நேராய் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்மை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறாரு.